VBS 2025 கோதேஸ் கிட்ஸ்.
நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவர் ஏசப்பா, இந்த சின்ன பிள்ளை இதயத்தில் வாங்கப்பா. நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவர் ஏசப்பா, இந்த சின்ன பிள்ளை இதயத்தில் வாங்கப்பா. ஜெபிக்க தெரியல ஏசப்பா, எனக்கு ஜெபிக்க சொல்லித்தாங்க ஏசப்பா. ஜெபிக்க தெரியல ஏசப்பா, எனக்கு ஜெபிக்க சொல்லித்தாங்க ஏசப்பா. நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவர் ஏசப்பா, இந்த சின்ன பிள்ளை இதயத்தில் வாங்கப்பா. உமக்காய் வாழ ஆசை ஏசப்பா, உம் அன்பை சொல்ல ஆசை ஏசப்பா. உமக்காய் வாழ ஆசை ஏசப்பா, உம் அன்பை சொல்ல ஆசை ஏசப்பா. எல்லாமே நீங்க தான் ஏசப்பா, என் இதயத்தில் நீங்க தான் ஏசப்பா. எல்லாமே நீங்க தான் ஏசப்பா, என் இதயத்தில் நீங்க தான் ஏசப்பா. நீங்க ரொம்ப ரொம்ப நல்லவர் ஏசப்பா, இந்த சின்ன பிள்ளை இதயத்தில் வாங்கப்பா.
கை தட்டலாம், கை தட்டலாம், கை தட்டலாம்.